விலகவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். அந்த டைமில் எனக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்தது. அந்த கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உடல் சுகம் இல்லாத பிரச்சனையாக இருக்கட்டும், பல பிரச்சனைகள் வந்தது. அந்த டைமில் ஒரு நாள் அம்மாவோட ப்ரேயர் ஒன்று பக்கத்து வீட்டில் நடந்துட்டு இருந்தது. அந்த டைம் எங்கள் வீட்டில் இருந்து அந்த ப்ரேயர் போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அவங்க நான் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. போங்கன்னு சொன்னோம். போயிட்டு இருந்தாங்க. போன ஒரு 2-3 மாதத்துலேயே நாங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டோம், குடும்பத்தோடு ரட்சிக்கப்பட்டோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்னென்னா இருதயத்தில் பாதிப்பு, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்துச்சு எனக்கு. அந்த ஹார்ட் அட்டாக் வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டலில் போய் சேரும்போது அம்மா ஐயா தான் வந்து என்னை சேர்த்து விட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் சேரும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் பொழைக்கவே மாட்டார், அந்த மாதிரி இருக்குது, சிவியராக இருக்குது ஹார்ட் அட்டாக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த டைமில் வந்து டாக்டர்ஸ் கூட என்ன செக் பண்ண டாக்டர்ஸ் கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இவருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாலும் அவர் பொழைப்பாரா அப்படின்றது கன்ஃபார்மாக சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 டாக்டர் வந்து பார்த்தாங்க. அதில் வந்து டாக்டர் பேர் வந்து பாலமுருகன், பால குகநாதன், இளங்கோவன், அப்புறம் இளவரசி, அப்புறம் வந்து அமலன் ஒரு டாக்டர். 5 டாக்டர் வந்து என்னை செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லை இவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணணும், இவருக்கு வந்து ஆஞ்சியோவோ இல்லை ஸ்டண்ட்டோ வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து எனக்காக வந்து எங்கள் சபையில் எல்லாருமே ஒரு குடும்பமாக சேர்ந்து எனக்காக ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபத்துக்கு கேட்ட ஆண்டவர் வந்து அங்கே ஒரு மருத்துவர் அமிச்சார். அவர் பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்டின் பால். அந்த டாக்டர் தான் வந்து எனக்கு வந்து நான் உனக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணுறேன், நான் உனக்கு அந்த ஸ்டண்ட்டை வைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வச்சார் அந்த இடத்துல. அதாவது ஆண்டவரை நம்பணும்னா நமக்கு எந்த ஒரு சுகமின்மை இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அவரே பரம வைத்தியராக வந்து நின்று வைத்தியம் பார்க்குற வைத்தியர் அவர் மட்டும்தான். அவரை நம்புங்க. அவரை நம்புனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கைவிடவே மாட்டார் உங்களை. எந்த சூழ்நிலையிலையும் கைவிடாத தெய்வம் அவர் மட்டும்தான். நம்புங்க அவரை. ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ்வளோதான். உங்களை ரொம்ப நேரம் காக்க.